லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஒரு 3 தலைவலிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை ரொம்பவே நெருக்கடிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலய வட்டாரத்தினர். அப்படி என்னங்க சிக்கல்? இன்னொரு பக்கம் அப்செட்டில் இருக்கும் வைகோ திமுக மீது என்னவா இருக்கும்? இதன் தொடர்ச்சியாகவே கைவிடப்பட்ட தீர்மானம் மழைக்கு எதிராக, அதாவது அவருக்கு செக் வைத்த சீனியர்கள். இது கமலாலய பஞ்சாயத்துங்க. நம்முடைய கழுகார் பதிவு செஞ்சிருக்காரு. என்ன பஞ்சாயத்து? இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸ்டாலினின் பயணம் ரத்து, வருத்தத்தில் அமைச்சர் ரகுபதி. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் எப்ப அமெரிக்கா கிளம்ப போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அதே நேரத்துல அவருடைய புதுக்கோட்டை பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்குங்க. என்ன அப்படின்னு விசாரிச்சோம்னா 2 காரணங்கள் அடுக்கப்படுதுங்க. ஒன்று, பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய மாநில தலைவரான திரு ஆம்ஸ்ட்ராங் அவர் படுகொலை செய்யப்பட்டார் இல்லையா? அவருடைய உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பாக அமைச்சர் திரு ரகுபதி அவங்களுடைய இல்ல திருமண விழாவில் பங்கேற்பது சரியா இருக்காது அப்படின்னு ஒரு காரணம் கட்சியினரால சொல்லப்படுதுங்க. இன்னொரு பக்கமோ அந்த திருமணத்துக்கு முன்கூட்டியே திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் புறப்பட்டு போனாங்க. ஆனா விமான நிலையத்திலிருந்து அவங்களை அழைச்சிட்டு போறதுக்காக வந்த கார் வந்துட்டு வழியிலேயே பெரிய விபத்தையும் சந்திச்சிருக்கு. இந்த சென்டிமெண்ட் காரணத்தாலேயும் முதலமைச்சருடைய இந்த புதுக்கோட்டை பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு இன்னொரு காரணமும் சொல்லப்படுதுங்க. என்ன காரணம் வேணாலும் இருக்கட்டுங்க, முதலமைச்சர் எங்களுடைய இல்ல திருமண விழாவுக்கு பங்கேற்காம போனது எங்களுக்கு ரொம்பவே அப்செட் தாங்க அப்படின்னு கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க அமைச்சர் திரு ரகுபதி மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர் அப்படிங்கிறாங்க புதுக்கோட்டை உடன்பிறப்புகள். 3 தலைவலியில் மு.க. ஸ்டாலின். இந்த புதுக்கோட்டை பயணம் மட்டும் கிடையாதுங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்திலும் பரப்புரைக்கு முதலமைச்சர் வரல. ஸோ அவர் இன்னும் பல விஷயங்களை தவிர்த்ததற்கு சமகாலத்துல அரசியல் சமாச்சாரங்கள் பரபரப்புகளும் ஒரு காரணம் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. முக்கியமாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் கிட்டத்தட்ட 65 பேருக்கு மேல உயிர் இழந்தது முதலமைச்சரை ரொம்பவே அப்செட் ஆக்குனதுங்க. அடுத்து காங்கிரஸ் பிரமுகர் திரு ஜெயக்குமார் தொடங்கி பிஎஸ்பியுடைய திரு ஆம்ஸ்ட்ராங் வரை தொடரும் படுகொலைகள், குறிப்பாக அரசியல் கட்சியுடைய முக்கியமான தலைவர்கள் அவர்களுடைய மரணங்கள், இதை கையில் எடுத்து தீவிரமாக களமாடி கொண்டிருக்கிற எதிர்க்கட்சிகள் அதிமுக தொடங்கி பாஜக தொடங்கி பல்வேறு எதிர்க்கட்சிகள். மூன்றாவதாக கூட்டணி கட்சிகளிடம் இருந்தே வரக்கூடிய குடைச்சல்கள், முக்கியமாக கள்ளக்குறிச்சி விஷயத்தை கையில் எடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி, இன்னொரு பக்கம் இடதுசாரி கட்சி கம்யூனிஸ்ட் சிபிஎம் அவங்களும் வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதை தடுத்து நிறுத்தணும், பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு செஞ்சாங்க.
இரண்டாவதாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை கண்டித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு தொல் திருமாவளவன் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும், இதுல தீவிரமான விசாரணை வேண்டும் அப்படின்னு அரசாங்கத்துக்கும் கடும் நெருக்கடியும் கொடுத்துட்டு இருக்காரு. இதை ஆளும் தரப்பு கொஞ்சமும் எதிர்பார்க்க கிடையாது. இதுல முக்கியமாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை தொடர்ந்து அது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிக்கல் பெருசா இருக்கு அப்படின்னு தேசிய அளவுல விவாதிக்கப்பட்டது. பிஎஸ்பியுடைய தலைவர் மாயாவதி அவர்கள் இங்க வந்துட்டு சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொன்னதும், சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னதும் தேசிய அளவுல தமிழ்நாடு அரசாங்கம் திமுக அரசாங்கத்தின் மீது ஒரு கரையாகவும் அது விழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் தலித் தலைவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, பட்டியல் சமூக தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட அப்படிங்கிற ஒரு பரப்புரையும் தீவிரமாக எல்லா பக்கமும் பரவ தொடங்கினதுங்க. இந்த நிலையில தான் இதை சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சட்டம் ஒழுங்கு விஷயத்துல சரியா கையாளலை அப்படின்னு சென்னை கமிஷனர் காவல்துறை ஆணையர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் அதிரடியாக இடமாற்றமும் செய்யப்பட்டாரு. சென்னை கமிஷனரை மாத்துங்க, அமுதாவிடம் சீரிய முதலமைச்சர். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த சம்பவ இடத்துக்கு சென்னை காவல்துறை ஆணையர் கமிஷனர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் அங்க வந்துட்டு அவர் போகாததோ, இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர்கள் சந்திப்ப அவர் சரிவர கையாளாததோ அவருடைய அதிரடி இடமாற்றத்துக்கு முக்கியமான காரணமாகவும் சொல்லப்படுதுங்க. உடனடியாக அவரை மாத்தணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். ஆனாலும் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய உடல் அடக்கம் செய்யற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்போம் அப்படின்னு பொறுமை காத்திருக்காங்க. அதற்கு அடுத்துதான் அடுத்த நாளே உள்துறை செயலாளரான அமுதா அவர்களை அழைத்து சென்னை காவல் ஆணையரை மாத்திட்டு மாநில சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த திரு அருண் அவரை சென்னை கமிஷனராக நியமனம் செய்யுங்க, கூடவே அருணுடைய இடத்துக்கு தலைமையக ஏடிஜிபியான திரு டேவிட்சன் தேவாசீர்வாதத்தையும் நியமிக்க சொல்லியும் உத்தரவிட்டிருக்காரு முதலமைச்சருங்க. இவங்க தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கை சீர் செய்வார்கள், பிரச்சனையை சரியா கையாண்டு எதிர்காலத்துல சட்டம் ஒழுங்கு சிக்கல் வராம பார்த்துப்பாங்க அப்படின்னு உறுதியா நம்புறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதன் தொடர்ச்சியாக தான் ரவுடிகளுடைய மொழியிலேயே அவர்களுக்கான பதிலடிகள்லாம் கொடுக்கப்படும் அப்படின்னு புதிதாக சென்னை கமிஷனராக பொறுப்புக்கு வந்த அருண் அவர்களும் பத்திரிகையாளர்கள்ட்ட பேட்டிலாம் கொடுத்திருந்தாரு. சரி, இது ஒரு வகையில சட்டம் ஒழுங்கை சரி பண்ணிரும் அப்படின்னு முதலமைச்சர் நம்ப தொடங்கினாரு. அதே நேரத்துல தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயங்களும் ரொம்பவே திமுக அரசாங்கத்துக்கு அழுத்தமாக மாறியது. வெளியிலிருந்து வரக்கூடிய விமர்சனங்கள், கண்டனங்கள், சமூக ஆர்வலர்களுடைய குரல்கள் எல்லாமே திமுக அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தது. இன்னும் 2 ஆண்டுகள்ல சட்டமன்ற தேர்தலும் வர இருக்கு. இதுல முக்கியமா இயக்குனர் திரு ப ரஞ்சித் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா அப்படின்னு ஒரு 6 கேள்விகளை திமுக அரசாங்கத்தை நோக்கி அடுக்கி இருக்காருங்க. இது பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா அவர் சிலவற்றை குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமா திமுக அரசாங்கம் ஆட்சியில் அமர மிக முக்கியமான காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களுடைய வாக்குகள் என்பதுதான் வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா அப்படின்னும் அதுல விரிவா பதிவு செஞ்சிருக்காருங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவரை சந்தித்து ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை சம்பந்தமாக நான் வந்து முறையிடுவேன், சிபிஐ விசாரணை முறையான விசாரணைக்கு வந்துட்டு நான் கேட்பேன் அப்படின்னா இன்னொரு பக்கம் தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர் ஒரு ரூட் எடுத்து பயணிச்சிட்டு இருக்காரு. ஸோ எல்லா பக்கமும் தொடர்ந்து பேசப்படுகின்ற ஒன்றாக இருப்பதால இதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் வந்துட்டு ஆதரவாக இருக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு காட்டுவதற்காகவும் உடனடியாக இன்றைக்கு ஜூலை 9ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வீட்டுக்கும் பயணிச்சிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அவருடைய படத்துக்கு மரியாதை செலுத்திவிட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இணையர்கிட்ட வந்துட்டு ஆறுதல் கொடுத்தோம், உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க இருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு. மேலும் யாரா இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனையை நான் வந்து பெற்றுக் கொடுப்பேன், இது அனைவருக்குமான அரசு, அதனால் நீங்க கவலைப்பட வேணாம், நிச்சயமாக நீதி கிடைக்கும் அப்படின்னு உறுதி கொடுத்தேன் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஸோ ஆம்ஸ்ட்ராங்குடைய வீட்டுக்கு போகல, அவருடைய இறப்புக்கு போகல அப்படின்லாம் ஒரு பக்கம் ஆளும் திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைத்துக் கொண்டிருக்க எல்லாவற்றையும் வாயடைக்கிற மாதிரி முதலமைச்சர் இப்படி பயணிச்சிட்டாரு, அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் செக்கை முறியடிக்கிற மாதிரி புதிய கமிஷனராகவும் அருண் அவர்களை நியமிச்சிருக்காரு. இப்படியாக தன் முன்பு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தன்னுடைய நுட்பமான நகர்வுகள் மூலமாக சிறப்பாக கையாளுகிறார் முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். எம்பி பதவி கிடைக்குமா? திமுக மேலிடத்தின் மீது அப்செட்டில் இருக்கும் வைகோ. மதிமுகவுடைய திரு வைகோ அவருடைய மாநிலங்களவை எம்பி பதவி முடிய இன்னும் ஓராண்டு இருக்குங்க. இதை ஒட்டி திமுக மேலிடத்துக்கிட்ட ஏற்கனவே அவர் வந்து பேசியிருக்காரு. அண்ணா கவலைப்படாதீங்க, நிச்சயமா உங்களுக்கு மறுபடியும் ராஜ்யசபா எம்பி சீட் உறுதி, கூலா வேலை பாருங்க அப்படின்னு திமுக தலைமையும் உத்தரவாதமும் கொடுத்திருக்கு. ஆனாலும் அவையெல்லாம் காத்தில் பறந்து விடுமோ அப்படின்னு பதற்றமோ பதற்றம்னு இருந்துட்டு இருக்காங்க மதிமுகவுடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு தகவல் வருதுங்க. என்ன அப்படின்னா திமுகவுக்கு தற்போதைய நிலைப்படி 4 மாநிலங்களவை எம்பி பதவியை ஒதுக்க முடியும். ஏற்கனவே கொடுத்த உறுதியின்படி மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் திரு கமல்ஹாசன் அவருக்கு ஒரு மாநிலங்களவை பதவி வந்து கொடுக்கப்பட்டு விடுங்க. அதுக்கப்புறம் திமுகல திரு அப்துல்லா, திரு வில்சன் அவங்க எம்பி பதவியில தொடரவே பெரும் முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இதற்கிடையில திமுகவுடைய சீனியர்களான திரு TKS Elangovan, Thiru RS Bharathi அவங்களும் மாநிலங்களவை எம்பி ஆகணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் காய் நகர்த்தல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இடையில வைகோ அவர்களுக்கு சீட் கிடைக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு தெரிஞ்சுதானோ என்னவோ வைகோ டீம் அப்செட்டோ அப்செட்ல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் அறிவாலய வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. கைவிடப்பட்ட தீர்மானம், அண்ணாமலைக்கு செக் வைத்த சீனியர்கள். ரொம்பவே விசேஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே 3000 பேருக்கு அழைப்பு, வழியெங்கும் தோரணங்கள், வாழ்த்து பேனர்கள், அப்புறம் 8 வகையான சாப்பாடு அப்படின்னு ரொம்பவே தடபுடலாக பாஜகவுடைய மாநில செயற்குழு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி எல்லோருக்குமே அழைப்புதல்களையும் அனுப்பி வச்சிருந்தாங்க.
ஆனா அதுல பாதி பேர் கூட்டத்துக்கு வந்திருந்தாலே பெரிய ஆச்சரியங்க. கட்சி ரொம்பவே தொய்வடைந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இந்த கூட்டம் மாறி போயிருக்கு. இதை ஒட்டி தான் செயற்குழுவுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்த மத்திய அமைச்சரான திரு சிவராஜ் சிங் சௌஹானு இவ்வளவுதான் செயற்குழு உறுப்பினர்களா அப்படின்னு முகம் சிவந்து போய் கேட்கிற அளவுக்கு நிலைமை ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எப்படி சமாளிச்சாங்க அப்படின்னு கமலாலய சோர்சஸ் கிட்ட நம்முடைய ஜூவி கழுகார் கேட்டா, வேற எப்படி நிர்வாகிகளோடு ஊர்ல இருந்து வந்தவங்க, அப்புறம் கார் டிரைவர்கள், அப்புறம் தொண்டர்கள், இப்படி எல்லோரையுமே அந்த கூட்டத்துக்குள்ளார உட்கார வச்சு அப்படியே இப்படி அப்படி இப்படின்னு சரி கட்டியிருக்கு மாநில தலைமை அப்படின்னு போட்டு உடைக்கிறாங்க கமலாலயத்து சீனியர் நிர்வாகிகள். சரிங்க, அதிமுகவை விட பெரிய கட்சி அப்படின்னு மாநில தலைமை ரொம்பவே பீத்திக்கிறாங்களே, ஒரு சின்ன அரங்கத்தை அவங்களால நிரப்ப முடியலையா அப்படின்னு நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் மறுபடியும் கேள்வியை முன் வச்சா, அட பாஸ் இதுக்கே ஆச்சரியப்பட்டா இப்படி இன்னும் நிறைய விஷயம் இருக்கு சொல்றேன் கேளுங்க அப்படின்னு செயற்குழுவுல மொத்தம் 7 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. அதுல திரு அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவித்து ஒரு தீர்மானம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள்லாம் முரண்டு பிடிச்சிருக்காங்க. ஆனா இதை கேட்டுட்டு தான் எனது அவருக்கு ஆதரவாக தீர்மானமா போங்க அப்படின்னு சீறி போயிருக்காங்க சீனியர்களான திருமதி தமிழிசை, திரு பொன்னார், அப்புறம் திரு நயினார் நாகேந்திரன். இன்னும் சொல்ல போனா பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய முகத்துக்காகத்தாங்க வாக்குகள் விழுந்தது, அதனால அவரை பாராட்டி தீர்மானம் ஏற்றினால் போதும், வேற யாருக்கும் வேணாம் அப்படின்னு கராராக சொல்லிட்டாங்க சீனியர்கள். அப்புறம் என்ன, அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய அந்த தீர்மானம் கடைசி நேரத்தில் கைவிடப்பட்டது அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை போட்டுடைக்கிறாங்க கமலாலயத்து சோர்சஸ் நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட. இப்படியாக சமகால அரசியல் பரபரப்புக்கு பஞ்சமில்லாம பயணித்து கொண்டிருக்கு. தவறாம நம்முடைய நேயர்கள் நம்முடைய விகடனை எல்லா பக்கமும் வந்துட்டு பகிர்ந்துக்கோங்க. அந்த காணொலிகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.